அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழ்நாடு அரசு வந்து புதிய அறிவிப்பை இன்றைக்கி பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவிச்சிருக்கிறாங்க. புதிய குடும்ப அட்டை வாங்கிறதுக்காக வந்து விண்ணப்பிச்சிருக்கக்கூடிய நாற்பதாயிரம் பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து குடும்ப அட்டை வந்து இஷ்யூ பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. உடனே உங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் விஏஓ போய் உடனே பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து, குறிப்பாக வந்து வட்ட வழங்கத்துறையிலேருந்து இந்த குடும்ப அட்டை வாங்கினீங்கன்னா உடனடியாக நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை திட்டத்துக்கு வந்து உங்கள் மனைவி, மகள், மருமகள் யாரோ ஒரு பெண்கள் பேரில் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணினீங்கன்னா உடனே தேர்தல் வந்து மே மாதம் வந்து பாராளுமன்ற தேர்தல் வருது. அதுக்கு முன்னாடியே வந்து இந்த பணம் வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னாக்கா கிடச்சிரும். இல்லைன்னு சொன்னாக்கா ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த பணம் கிடச்சிருக்குன்னு சொல்கிறதுனால உடனடியாக தமிழக மக்கள் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த நாற்பதாயிரம் பேருக்கு வந்து இன்றைக்கி பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இஷ்யூ பண்ணுறதுனால யாரெல்லாம் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்களோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கி உங்கள் குடும்ப அட்டை உங்கள் கையில் கிடச்ச உடனே விண்ணப்பம் பண்ணி பதிவு பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துடும். அடுத்த மாதம் என்ன சொல்ல போனீங்கன்னா நாலாவது மாதம் பதினாலாம் தேதி, ஏப்ரல் மாதம் நான் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று சொல்லியிருக்காங்க, தேர்தல் அறிவிப்புன்னு ஒரு ஒரு வாரத்தில் அறிவிக்கிறதுனால தேர்தல் அறிவிப்பு வந்த உடனே வந்து ஆயிரம் ரூபாய்ங்கிறத ஆயிரத்தி ஐநூறுரூவாய் அறிவிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தமிழ் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். உடனடியாக அந்த பார்த்த சிறுகி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்கள் புதிய சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.